Hi guys, welcome back to our channel B A lifestyle. நாம் நம்மளோட சேனலில் Onam Sadhya Special recipes பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி recipe number two pumpkin erissery எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் கொஞ்சம் சிவப்பு காராமணி தட்டைப்பயிரை ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை ஒரு குக்கரில் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பும் தண்ணியும் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் வர்றது வரைக்கும் குக் பண்ணி எடுக்கலாம். இப்போ பம்கினை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் சால்ட்டு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் அது கூட நான் ஒரு அரை spoon red chilli powder add பண்ணுறேன். ஆட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு நல்லா நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த பூசணிக்காய் வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம அரைப்பு தயார் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி அரை கப் துருவின தேங்காய் எடுத்திருக்கிறேன். இது கூட ரெண்டு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் இது கூட ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போது நம்மளோட பம்கின் நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருந்த காராமணி ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் இது கூட ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் இது கூட ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போது இதுக்கு தேவையான தாளிப்பை நம்ம தயார் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இது கண்டிப்பாக நம்ம தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் உளுந்து இது கூட நம்ம ஆட் பண்ணி கொடுக்கலாம். உளுந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆகி வரும்போது ஒரு மூணு காஞ்ச மிளகாய், அப்புறம் கொஞ்சம் ஒரு கை நிறைய கருவேப்பிலையும் இது கூட ஆட் பண்ணி கொடுக்குறேன். இப்போ இது கூட ஒரு கால் கப்பு துருவின தேங்காய் ஆட் பண்ணுறேன். துருவின தேங்காய் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கருவேப்பிலை நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த தேங்காவை நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். இப்போது இது கூட நான் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் முழு ஜீரகம் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா இதை பொன்னிறமாக வறுத்து எடுக்க போகிறோம். இப்போது பார்த்திங்கன்னா நம்மளோட தேங்காய் கொஞ்சம் நல்லா வறுத்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இது கூட கால் ஸ்பூன் மிளகாய் தூளும் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூளும் ஆட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விடலாம்.
இப்போது நம்மளோட தாளிப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தாளிப்பை இது கூட ஆட் பண்ணிவிட்டு இந்த எரிசேரியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நம்ம இந்த மாதிரி தேங்காவை நல்லா வறுத்து இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் நிஜமாகவே சூப்பராக இருக்கும். இந்த எரிசேரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட எரிசேரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.